ஸ்ரீசக்கர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதிம் ராகவம் வந்தே ஹி அபார கருணாகரம். Kavasam Konnect நேயர்களுக்கு நமஸ்காரம். திருவரங்கத்தமுதனார் அருளிய ராமானுஜ நூற்றந்தாதியின் ஆறாவது பாசுரத்தை இன்றைய தினம் நாம் காண உள்ளோம். ராமானுஜரை துதிக்கப் போகிறேன் என்று தொடங்கி 5 பாசுரங்கள் பாடிவிட்டார் திருவரங்கத்தமுதனார். திடீர்னு அவருக்கு ஒரு சிந்தனை வந்தது. ராமானுஜரை துதிப்பதற்கு அடியேனுக்கு என்ன தகுதி இருக்கு? அவ்வளவு உயர்ந்த ராமானுஜர் எங்க? ஏன் இன்னைக்கு பாக்குறோம், ஹைதராபாத்ல பார்த்தா 216 அடி உயரத்துல உலகமே அண்ணாந்து பார்க்கும்படியாக பிரம்மாண்டமாக உயர்ந்து விளங்குகிறார் எம்பெருமானார். நாமெல்லாம் பார்த்தா உண்மையா அந்த எம்பெருமானாரை போய் சேவிச்சுட்டு வரும்போதுதான் அவர் திருவடிக்கு கீழே நாமெல்லாம் எவ்வளவு கீழே இருக்கோம், எம்பெருமானார் எவ்வளவு மேல இருக்கார், நாம அவருக்கு என்றென்றும் தாசர்களாக இருக்கணுங்கிறது அந்த திருமேனியை சேவிக்கும் போதே நமக்கு புரியுறது இல்லையா? அப்ப அவ்வளவு பெரிய ராமானுஜர், அவரை துதிக்க நமக்கு என்ன தகுதி இருக்கு? ராமானுஜரை துதிக்க தகுதி கொண்டவர்கள்னா திருவரங்கத்தமுதனார் சாதிக்கிறார். அவர் காலத்தை பொறுத்தவரை, அதுக்கப்புறமா ஆச்சாரியர்கள் துதிச்சிருக்கா, அவர் காலத்துக்கு சொல்றார், கூரத்தாழ்வான் துதிக்கணும், பராசர பட்டர் துதிக்கணும். கூரத்தாழ்வானும் பராசர பட்டரும் ராமானுஜர்னு சொன்னா அப்படியே மயங்கியே விழுந்துருவாளாம். ஏன் வடுக நம்பி ராமானுஜருடைய சிஷ்யர், அவர் ராமானுஜரை துதிக்கிறார். ராமானுஜருடைய வைபவத்தை யதிராஜ வைபவம் என்றே பாடியிருக்கிறார். திருமலை அனந்தாழ்வான் ராமானுஜரை துதித்திருக்கிறார். இப்படியெல்லாம் நாம பார்க்கிறோம். அதனால திருவரங்கத்தமுதனார் யோசிச்சார், இப்படிப்பட்ட மகான்கள்லாம் ராமானுஜர்னு சொன்னாலே மயங்கி விழறா. சோமாசி ஆண்டான்னு ராமானுஜருக்கு ஒரு சிஷ்யர், எம்பெருமானாரே அப்படின்னு கூப்பிடுவாராம். கூப்பிட்டா கல்லும் கரையுமா. இப்படியெல்லாம் ராமானுஜருடைய குணத்தை பாடி பேசி அழைத்து மயங்கி விழக்கூடியவா எங்க? ஏதோ சும்மா கவிதை பாடி பழகிறேன்னு சொல்லிட்டு அடியன் கவிதை பாடுவது எங்க? அப்போ அவர்களுக்கெல்லாம் முதல்ல பக்தி, அந்த பக்தியின் வெளிப்பாடாக அவ லிட்ரேச்சர் இலக்கியம் எழுதுறா. அடியேன் லிட்ரேச்சர் எழுதுறவன் அதுக்காக பக்தியை கொண்டு வந்து செயற்கையாக சேர்த்து அடியனால் துதிக்க முடியுமா? இதெல்லாம் குற்றமுள்ள வார்த்தைகள். அதனால ஆறாம் பாட்டுல என்ன பண்ணிட்டார், எம்பெருமானாரை துதிக்கும் தகுதியே எனக்கு இல்லை, அதனால மேற்கொண்டு ராமானுஜ நூற்றந்தாதியை எழுதப் போவதில்லைன்ட்டார். அதுதான் ஆறாவது பாட்டு பாருங்கள். இயலும் பொருளும் இசைய தொடுத்து ஈன் கவிகள் அன்பால் மயல் கொண்டு வாழ்த்தும் இராமானுசனை, மதியின்மையால் பயிலும் கவிகளில் பத்தி இல்லாத என் பாவி நெஞ்சால் முயல்கின்றனன் அவன் தன் பெரும் கீர்த்தி மொழிந்திடவே. இயலும் பொருளும் இசையத் தொடுத்து ஈன் கவிகள் அன்பால் மயல் கொண்டு வாழ்த்தும் இராமானுசனை, மதியின்மையால் பயிலும் கவிகளில் பத்து இல்லாத என் பாவி நெஞ்சால் முயல்கின்றனன் அவன் தன் பெருங்கீர்த்தி மொழிந்திடவே. இப்ப திருவரங்கத்தமுதனார் சாதிக்கிறார், கூரத்தாழ்வானோ பராசர பட்டரோ அவள்லாம் ராமானுஜரை எப்படி தெரியுமா துதிப்பா? இயலும் பொருளும் இசைய தொடுத்து. இயல் என்றால் சொல்லுன்னு அர்த்தம், பொருள்னா அந்த சொல்லினுடைய அர்த்தம்னு அர்த்தம். இயலும் பொருளும் சொல்லும் அதனுடைய அர்த்தமும் இசைய, இசையன்னா பொருந்தி வரும்படியாக தொடுத்து அந்த கவிதைகளை தொடுப்பார்களாம், அமைப்பார்களாம். பூவை மாலையா தொடுப்பது போல பாவையே அவர்கள் மாலையாக தொடுப்பார்கள். இயலும் பொருளும் இசைய தொடுத்து சொல்லும் பொருளும் சரியாக பொருந்தி இணைந்து வரும்படி அவ பாடுவா. நம்மளால பாட முடியுமா? கூரத்தாழ்வான் ஒரு ஸ்லோகம் பண்றார், அந்த ஸ்லோகத்துல அந்த இடத்துல ஒரு வார்த்தை பயன்படுத்தி இருக்கார்னா அதற்கு வேற எந்த இணைச்சொல் போர்த்தாலும் அங்க பொருத்தமா வராது. கூரத்தாழ்வான் பயன்படுத்தின அந்த சொல் அதுதான் அங்கே பொருத்தமாக வரும். பராசர பட்டர் ஒரு ஸ்லோகம் பண்றார்னா அவர் ஒரு இடத்துல ஒரு வார்த்தை பயன்படுத்துறார்னா அந்த ஒரு வார்த்தைக்கு அந்த இடத்துக்கு பொருந்தும்படியாக 1000 அர்த்தம் இருக்கும். அப்படிப்பட்ட வார்த்தையாக பயன்படுத்துவார். அப்போ இயலும் பொருளும் இசையை தொடுத்து அந்த சொல்லும் அர்த்தமும் பொருந்தி வரும்படியாக பாக்களை தொடுக்கக்கூடியவர்கள் அவர்கள். அவள்லாம் யாருன்னா ஈன் கவிகள். ஈன்னா ஈன்றெடுக்கக்கூடியன்னு அர்த்தம். கவினா கவிஞர், ஈன் கவிகள்னா கவிதையை ஈன்றெடுக்கக்கூடிய கவிஞராம். அது என்ன ஈன்றெடுத்தல்? ஒரு அம்மாவுக்கு தான் சொல்லுவா, குழந்தைய கர்ப்பத்துல சுமந்து ஈன்றெடுத்த தாய்ம்பா. தாய் எப்படி எமோஷனலா குழந்தைய உள்ள சுமந்து வெளியிடுறாளோ அது போல போயட்ரியில உள்ள எமோஷனை உள்ளே சுமந்து, நெஞ்சம் என்னும் கருவறைக்குள்ளே சுமந்து ஈன்றெடுத்து கவி பாடக்கூடிய தாயுள்ளம் கொண்ட கவிஞர்களை தான் ஈன் கவிகள். அவ ராமானுஜரை எதனால வாழ்த்துறான்னா அன்பால், ராமானுஜர்ட்ட பக்தி. அப்போ அவ இயற்கையா லிட்ரேச்சர் எழுதணுங்கிறதுக்காக ஒத்தட்ட போய் போயட்ரினா எப்படி, எனக்கு பிராக்டிஸ் கொடு, இது என்ன சந்தம், இது என்ன எதுகை, இது என்ன மோனை, இப்படி அவ பயிற்சி எடுத்துன்னு வந்து எழுதலையா. மாறாக அன்பால் அவர்களுக்கு ராமானுஜர் மீது அன்பு பொங்கி வருது. ஒருத்தர் மேல உண்மையான அன்பு பொங்கி வந்தா கவிதைங்கிறது தானா வரும். அதுதான் ஸ்பான்டேனியஸ் போயட்ரி. அப்போ அவர்கள் எல்லாம் ராமானுஜர் மீது பக்தியில அன்புல உருகிறா. பராசர பட்டர் ராமானுஜர் என்றால் அப்படி ஈடுபடுகிறார். கூரத்தாழ்வான் உருகி மயங்கி விழறார். அப்படி அவர்கள் அந்த அன்பால் எழுதினார்கள், கவிதை தானா வந்தது. ஏன் நம்மாழ்வார் அப்படித்தானே சொல்றோம். நம்மாழ்வார் அவர் பாட்டுக்கு அவதாரம் பண்ண நாள்ல இருந்து புளிய மரத்தடியில உட்கார்ந்துட்டார். அவர் யார்கிட்ட போய் எழுத்திலக்கணம், சொல்லிலக்கணம், யாப்பிலக்கணம், அணி இலக்கணம், பொருள் இலக்கணம் எங்க போய் கத்துண்டார்? பக்தி பொங்கி வந்தா கவிதை வருது. அப்ப அன்பால் மயல் கொண்டு, அது மட்டும் இல்ல, ராமானுஜன்கும் போது மயல்னா மயக்கம்னு அர்த்தம். மயல் கொண்டு மயங்கியே விழுந்துடுறா. நம்மாழ்வார் பெருமாளை பாடும்போது எத்திரம் உரலினோடு இணைந்திருந்தேங்கிய எழிவே எத்திரம்னார் நம்மாழ்வார் மயங்கி விழுந்தார். அது போல கூரத்தாழ்வான் ராமானுஜரை பத்தி ஒரு ஸ்லோகம் எழுதினார்னா கீழே மயங்கி விழுந்துடுறார். யோ நித்தியம் அச்சுத பதாம்புஜ யுக்ம ருக்ம வியாமோகதஸ்ததிதராணி திருணாய மேனே அஸ்மத் குரோர் பகவதோசிய தயைக சிந்தோஹோ ராமானுஜஸ்ய சரணோ சரணம் பிரபத்யே ராமானுசா ராமானுசான்னு மயங்கி விழறா. அப்படி மயல் கொண்டு மயங்கி போய் வாழ்த்தும் ராமானுஜர் பல்லாண்டு வாழ்க பல்லாண்டு வாழ்கன்னு அத்தனை பேர் வாழ்த்தியிருக்கா. ராமானுஜருக்கு பல்லாண்டு பாடாதவாளே கிடையாது. என் பின்னாடி சுவாமி தேசிகன் எதிராஜ சப்ததியில ஜெயதி சகல வித்யா வாகினி ஜன்மசைலகா என்று எல்லா வித்யைகள் என்ற கங்கையாறு பொங்கி வரக்கூடிய இமயமலை போல் இருக்கும் ராமானுஜர் ஜெயதி பல்லாண்டு வாழ்கங்கிறார். மணவாள மாமுனிகள் வாழி எதிராசன் வாழி எதிராசன் வாழி எதிராசன் என்று வாழ்த்துவார். வாழி என வாழ்த்துவார், வாழி என வாழ்த்துவார், தாளினையில் தாழ்த்துவார் விண்ணோர் தலை எதிராசன் வாழி எதிராசன் வாழி எதிராசன் வாழி என்றேத்தி சதிராக வாழ்வார்கள் தாழினை கீழ் வாழ்வார்கள் பெற்றிடுவர் ஆழ்வார்கள் தங்கள் அருள் என்று மாமுனிகள் கொண்டாடுகிறார். இப்படி வாழ்த்தும் எல்லா மகான்களும் அமுதனார் காலத்துக்கு முன்னாடி பின்னாடி அத்தனை பேரும் வாழ்த்தும் இராமானுசனை. அப்பாவா அத்தனை பேரும் ராமானுஜரை வாழ்த்தி பாடுறா. அப்ப இது பாருங்க எத்தனை லட்சணம் சொல்லியிருக்காருன்னு. இயலும் பொருளும் இசைய தொடுத்து, சொல்லும் பொருளும் அப்படி கம்பீரமா பொருந்தி வருது. ஈன் கவிகள் அவ உள்ளத்துல அந்த எமோஷனை சுமந்து கொண்டு குழந்தையை பெற்றெடுப்பது போல தாய் உள்ளத்தோட கவி பாடின ஈன் கவிகள். அன்பால் அங்க முக்கியமானது பக்தி. அந்த பக்திங்கிற யூஎஸ்பில இருந்து தான் இந்த கவிதைங்கிறது வருது. அதுக்கப்புறம் மயல் கொண்டு மயங்கி போய் பாடுறா. வாழ்த்தும் பல்லாண்டு பாடுகிறார்கள். இப்படி 5 லட்சணத்தோடு அவ பாடியிருக்கா. இப்போ திருவரங்கத்தமுதனார் சொல்றார் ராமானுசனை, அப்படிப்பட்ட ராமானுஜரை அடியேன் பாடுறேன். இங்கேயும் ஒரு 5 லட்சணம் இருக்குன்னார். என்ன 5 லட்சணம்னா, மதியின்மையால் 1, 2 பயிலும் கவிகளில், 3 பத்தி இல்லாத, 4 என் பாவி நெஞ்சால், 5 முயல்கின்றனன் அவன் பெருங்கீர்த்தி மொழிந்திடவே. 5 விஷயம் நான் பண்றேன். இங்கேயும் 5 லட்சணம் இருக்கு. என்ன 5 லட்சணம்னா, மதி இன்மையால், மதிங்கிற ஞானம் இன்மையால் சுத்தமாவே அடியனுக்கு கிடையாது. இந்த கவி பாடுவது எப்படி, ராமானுஜருக்கு என்னென்ன பெருமைகள் இதெல்லாம் தெரியுமான்னா அடியனுக்கு எதுவுமே தெரியாது. அப்ப அவ எல்லாம் தெரிஞ்சவா யாரு? வாச்சா மகா அகோச்சர மகாகுண தேசிகாகிரிய கூராதீநாத என்னும்படியாக கூரத்தாழ்வான் பட்டர். அவள்லாம் சர்வஜர்கள், அவளுக்கு தெரியாதது கிடையாது. இந்த பக்கம் வந்து பாக்குறோம், மதி இன்மையால் நமக்கு அவ்வளவு தூரம் ஞானமே இல்லை. ரெண்டாவது லட்சணம் பயிலும் கவிகளில். பயிலுதல்னா பயிற்சி எடுத்தல்னு அர்த்தம். பயிலும் கவிகளில்னா இப்பதான் அடியன் கவிதை எழுதி பிராக்டிஸ் பண்றேன். கவிதை எழுதி பழகுவதற்கு யாரையாவது பத்தி எழுதணும். யாரை பத்தி எழுதலாம்னு பார்த்தேன், ராமானுஜரை பத்தி எழுதுறதுன்னு வந்துட்டேன். அப்ப இது பாருங்க, கவினா இந்த இடத்துல பாட்டுன்னு அர்த்தம். பயிலும் கவிகளில்னா பயிற்சிக்கு எழுதும் பாடல்களிலே ராமானுஜர் பெருமையை பாடணும்னு சொல்லி அடியேன் ஆரம்பிச்சுட்டேனே, இது எவ்வளவு பெரிய தப்பு. அப்ப அவளுக்கு பேஸாக இருப்பது பக்தி, பக்தியின் வெளிப்பாடு கவிதை. இங்க நமக்கு பேஸ் என்னன்னா கவிதை எழுதி பழகணும். இதற்கொரு கருவியாக ராமானுஜரை பயன்படுத்தினது எவ்வளவு பெரிய அபச்சாரம்.
ஒண்ணு, எனக்கு அந்த ஞானமும் இல்லை. ரெண்டாவது, பயிலும் கவின்னு நான் ஏதோ பிராக்டிஸ் எடுத்துட்டு இருக்கேன். மூன்றாவது, பரவாயில்ல, ஞானம் இல்லைனாலும் பரவாயில்ல, ஒரு மூட பக்தி இருந்ததுன்னா அது வசதி. ஆனா நிறைய பேர் என்ன சொல்றா, இல்ல இல்ல அது மூட பக்தியெல்லாம் இருக்கக்கூடாது. யார் சொன்னது? குலசேகர பெருமாள் ராமனுக்கு ஆபத்து, நான் சேனையை எடுத்துன்னு உதவ போறேன்னு சொல்லிட்டு உதவிக்கு போனார். மூட பக்தின்னு இன்னைக்கு சொல்லலாம். ஆனா அவரைத்தானே ஆழ்வார்னு நம்ம கொண்டாடிட்டு இருக்கோம். பெருமாளுக்கு கண்ணெச்சில் திருஷ்டி போட்டுடுமோன்னு பெரியாழ்வார் பல்லாண்டு பாடி திருஷ்டி வழிச்சு திருஷ்டி சுத்தி போட்டார். அவரைத்தானே பெரியாழ்வார்னு சொல்றோம். மூட பக்தியில எல்லாம் எந்த தப்பும் கிடையாது. ஆனா திருவரங்கத்தமுதனார் என்ன சொல்றார், பக்தி இல்லாத அட்லீஸ்ட் அந்த மூட பக்தி இருந்தா கூட பரவாயில்ல, அந்த பக்தியும் அடியனுக்கு இல்லையே. அப்ப ராமானுஜர்ட்ட ஓரளவு பக்தியாவது இருந்தாலும் சரி, ஞானம் இல்லைன்னா என்ன, பயிற்சி தான் எடுத்துட்டா என்ன, பக்தியினால எழுதுவோன்னு பார்க்கலாம். அடியன்ட்ட அந்த பக்தியும் இல்லை. அப்ப அவ அன்பால் துதித்தார்கள், எங்கிட்ட அந்த பக்தியும் இல்லை. சரி, பக்தி இல்லைன்னாலும் பரவாயில்ல, மனசு சுத்தமா இருந்ததுன்னா தூய எண்ணத்தோடு பாடலாம். ஆனா பக்தி இல்லாத என் பாவி நெஞ்சால், என் நெஞ்சம் இருக்கே அது பாவி நெஞ்சம், பாபமே செய்து பாபியான நெஞ்சமாக இருக்கிறது. ராமானுஜர் பாபங்களை போக்கி கொடுத்தாருங்கிறது அப்புறம். ஆனா ஏற்கனவே பாபம் பண்ண வந்தானே, அப்ப குற்றமுள்ள நெஞ்சுதானே. அப்போ மன தூய்மைங்கிறது இயற்கையில அடியனுக்கு இல்ல, அது ராமானுஜர் அனுகிரகம் பண்ணி கொடுப்பாருங்கிறது வேற விஷயம், அந்த டிஸ்கஷனை இங்க கொண்டு வர வேண்டாம். ஆனா இயற்கையில நான் எப்படிப்பட்டவனாக இருந்தேன் என்றால் பாபியாக மனக்குற்றம் கொண்டவனாக இருந்திருக்கிறேன். அப்படிப்பட்டவன் துதி செய்யலாமா? அப்ப கூரத்தாழ்வான் துதித்த ஒருத்தரை போய் அடியேன் துதிக்கலாமா? அடுத்து சரி துதிக்கிறதுன்னு தான் ஆரம்பிச்சேன், பெரிய சாகசம்னு மொத்த ராமானுஜருடைய புகழையும் 108 பாட்டுல பாடலாம்னு நினைச்சுட்டேனே, இது எவ்வளவு பெரிய அபச்சாரம். அதுதான் முயல்கின்றனன் அவன் தன் பெருங்கீர்த்தி மொழிந்திடவே. ராமானுஜருடைய பெரிய புகழ போய் 100 பாட்டுக்குள்ள சொல்லலாம்னு நினைச்சேனே, எத்தனை பாட்டு பாடினாலும் முயல்கின்றனன், அடியேன் போய் முயற்சி செய்தேனே. முயல்கின்றேன் அப்படின்னா முயற்சி செய்தேன்னு அர்த்தம். பொதுவா நாம என்ன சொல்றோம், அவர் முயற்சித்தாருங்கிறோம். முயற்சித்தார்னு ஒரு வார்த்தையே தமிழ்ல கிடையாது. ஆமா, முயற்சி செய்தார்னு சொல்லலாம், அல்லது முயன்றார்னு சொல்லலாம், பிரசன்ட் டென்ஸுக்கு முயல்கிறார்னு சொல்லலாம். முயற்சித்தார், முயற்சிக்கிறேன் அப்படின்னு ஒரு வார்த்தையே கிடையாது. இப்போ பயிற்சி எடுத்தார்னு சொல்லலாம், அல்லது பயில்கிறார் பயின்றார்னு சொல்லலாம். யாரா பயிற்சிக்கிறேன்னு சொல்லுவாளா, அது போல முயற்சிக்கிறேன்னு வார்த்தை கிடையாது. முயல்கின்றனன், அடியேன் முயன்று பார்த்தேன். எதை? அவன் தன் ராமானுஜருடைய பெரும் கீர்த்தி, விசாலமான புகழை, பெரிய புகழை, மொத்த புகழையும் மொழிந்திடவே. மொழிதல்னா பாடுதல், மொழிந்திடவே 100 பாட்டுக்குள்ள பாடலாம் நினைச்சேனே, இது அதை விட அபச்சாரம். அதனால இந்த ராமானுஜ நூற்றந்தாதியே அடியேன் எழுத போவதில்லை. ஏன்னா அடியன்ட்ட இத்தனை தோஷம் இருக்கு. ராமானுஜரை பாடியோரோ இயலும் பொருளும் இசையத் தொடுத்துன்னு சொல்லும் பொருளும் பொருந்தி வரும்படி பாடுகிறார்கள். ஈன் கவிகள்னு உள்ளத்திலே சுமந்து கவிதையை வெளியிடுகிறார்கள். அன்பால் பக்தியினாலே பாடினார்கள். மயல் கொண்டு மயங்கி மயங்கி பாடினார்கள். வாழ்த்தும் ராமானுஜர் வாழ்க வாழ்கன்னு வாழ்த்தி பாடினார்கள். அந்த ராமானுஜரை மதியின்மையால் எங்கிட்ட ஞானமும் இல்லை, பயிலும் கவிகளில் இப்பதான் பிராக்டிஸ் பண்றேன், அதனால குற்றமுள்ள பாடலா தான் பாட போறேன், பக்தி இல்லாத உள்ளத்துல மூட பக்தியும் இல்லை, என் பாவி நெஞ்சால் உள்ளத்துல ஒரே அழுக்கா இருக்கு, முயல்கின்றனன் அவன் தன் பெருங்கீர்த்தி மொழிந்திடவேன்னு அவர் மொத்த புகழையும் பாடணும்னு வேற நினைச்சுட்டேன். இதெல்லாம் நமக்கு சாத்தியம் இல்லை. இயலும் பொருளும் இசையத் தொடுத்து ஈன் கவிகள் அன்பால் மயல் கொண்டு வாழ்த்தும் இராமானுசனை மதியின்மையால் பயிலும் கவிகளில் பத்தி இல்லாத என் பாவி நெஞ்சால் முயல்கின்றனன் அவன் தன் பெருங்கீர்த்தி மொழிந்திடவே என்று ஆறாம் பாட்டில் தெரிவித்தார் அமுதனார். இதற்கு அடியேன் வழங்கும் ஆங்கில வடிவம்: Compiling words and meanings, great poets out of intense devotion praise Ramanuja and faint. Out of ignorance, with faulty words, without devotion and with an impure heart, I am trying to eulogize his great fame என்பது இதற்கான ஆங்கில வடிவம். அப்போ 6 பாட்டோட பூர்த்தி ஆயிடுத்தா? ராமானுஜ நூற்றந்தாதியை இனி எழுத போவது இல்லையான்னா இல்ல. இப்போ அமுதனார் யோசிச்சார், அவருக்கு ஒரு தைரியம் வந்துதான். இல்லை, அடியேன் ராமானுஜ நூற்றந்தாதி எழுதலாம், அந்த தகுதி இருக்குங்கிற எண்ணம் வந்துதான். அந்த தகுதி எப்படி வந்தது? அதை அடுத்த பாட்டில் அவரே தெரிவிக்கிறார். அடுத்த பகுதியில் காண்போமா? திருவரங்கத்தமுதனார் திருவடிகளே சரணம்.
இயலும் பொருளும் இசையத் தொடுத்து கவிகள் அன்பால் மயல் கொண்டு வாழ்த்தும் ராமானுசனை. இயலும் பொருளும் இசையத் தொடுத்து கவிகள் அன்பால் மயல் கொண்டு வாழ்த்தும் ராமானுசனை. மதியின்மையால் பயிலும் கவிகளில் பத்தியில்லாத என் பாவி நெஞ்சால் முயல்கின்றனல் நவல் தன் பெரும் கீர்த்தி மொழிந்திடவே. மதியின்மையால் பயிலும் கவிகளில் பத்தியில்லாத என் பாவி நெஞ்சால் முயல்கின்றனல் நவல் தன் பெரும் கீர்த்தி மொழிந்திடவே.